ஆண்டாள் திருவடிகளே சரணம். கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானே பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோ ரெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை பாசுரம் 12. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் தன்னுடைய அடுத்த தோழியை எழுப்புகிறாள். இந்த தோழியும் உறங்கிக் கொண்டிருக்கிறாள். இங்கே ஆண்டாள் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை சொல்கிறாள். பனித்தலை வீழ நின் வாசற் கடைப்பற்றி என்று கூறுகிறாள். உனக்காக, உன்னை எழுப்புவதற்காக நாங்கள் உன் வீட்டின் வாசலில் வந்து நிற்கிறோம். எங்கள் தலையில் பனி பெய்கிறது. இந்த சிரமத்தையும் பொருட்படுத்தாது உனக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். எழுந்து வா என்று தன் தோழியை ஆண்டாள் அழைக்கிறாள். இந்த தலைமேல் பனி விழுவது, உட்கார இடமில்லாமல் நாம் நின்று கொண்டே இருப்பது, வியர்க்கிறது, இது போன்ற விஷயங்கள் சிரமங்கள். இவை பெரிய அளவிலான கஷ்டங்கள் அல்ல. கஷ்டங்களை பற்றி ஆண்டாள் சொல்ல போகிறாள், பின்னால் சொல்ல போகிறாள். கஷ்டங்கள் எப்படி இருக்கும், அதை எப்படி எதிர்கொள்வது என்று. இவை பெரிய கஷ்டங்கள் அல்ல. தலையில் பனி பெய்கிறது என்பது போல் சிறு விஷயங்கள் சிரமங்கள் என்றுதான் கொள்ளப்படும். இந்த சிரமங்களை எப்படி எதிர்கொள்வது? சிரமங்களை எதிர்கொள்வது சகிப்புத்தன்மையினால் வரும். இங்கே ஆண்டாள் அந்த சகிப்புத்தன்மை, டாலரன்ஸ் பற்றித்தான் நமக்கு சொல்கிறாள். எங்கள் தலையில் பனி விழுவதையும் பொருட்படுத்தாது உனக்காக காத்திருக்கிறோம் என்று அவள் கூறுகிறாள் இல்லையா? அந்த சகிப்புத்தன்மை, டாலரன்ஸ், இதுதான் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறாள். பொதுவாகவே இந்த காலத்தில் சகிப்புத்தன்மை என்பது மிகவும் குறைந்து விட்டது. ஏன் குறைந்து விட்டது என்றால் வசதிகள் மிகவும் பெருகிவிட்டன. எந்த ஒரு விஷயத்துக்குமே நாம் சகிப்புத்தன்மையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், சகிப்புத்தன்மையை பழகிக்கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லாதபடிக்கு அவ்வளவு வசதிகள் பெருகிவிட்டன. முன்பெல்லாம் ஒரு வீட்டில் ஒரு அறையோ இரண்டு அறையோ மின்விசிறி அல்லாத அறைகள் இருக்கும். இப்பொழுது ஏசி இல்லாத அறையே இல்லாத வீடுகள் தான் இருக்கின்றன. ஏசி இல்லாத அறைகளே இல்லை. அதனால் வியர்த்து கொண்டு உட்கார்ந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. முன்பெல்லாம் கரண்ட் போய்விட்டது என்றால் நாம் மணிக்கணக்காக உட்கார்ந்து கொண்டிருப்போம். அது நமக்கு ஒரு பெரிய விஷயமாகவே தெரியாது. அவ்வளவு சகிப்புத்தன்மை நமக்கு இருந்தது. இப்பொழுது கரண்ட் இல்லை என்றால் உடனே இன்வெர்டர் என்ற அந்த விஷயத்தை வாங்கி வைத்து விடுகிறோம். அதனால் கரண்ட் இல்லாமல் எப்படி இருக்கும் என்பதே இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தெரியாது. அந்த சகிப்புத்தன்மை ஏற்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் முன்பெல்லாம் ஒரு வார பத்திரிகையோ மாத பத்திரிகையோ வருகிறது என்றால் அதை படிக்கும் பொழுது இதை எழுத்தாளர் பாலகுமாரன் மிக ஒரு முக்கியமான விஷயமாக சொல்கிறார்.
முன்பு அந்த வார பத்திரிகை வரும்பொழுது அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு தெரியும், அது ஒவ்வொருவராக படித்துவிட்டு தான் நம் கையில் வரும் என்று. அந்த சகிப்புத்தன்மை எல்லோருக்கும் இருந்தது. அதே போல்தான் தொலைக்காட்சி பெட்டி இருக்கும் பொழுது வீட்டில் உள்ள பெரியவர்கள் செய்திகளோ அல்லது அது போன்ற ஒரு சரியாக புரியாத ஒரு ஏதோ ஒரு நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பார்கள். வீட்டில் உள்ள பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ அது பிடிக்காமல் கூட இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு சகிப்புத்தன்மை இருக்கும். அவர்கள் பெரியவர்கள் பார்த்து முடித்த பின்பு நாம் நமது நிகழ்ச்சிகளை பார்த்து கொள்ளலாம் என்னும் பொறுமை அவர்களுக்கு இருந்தது. அந்த பொறுமை இல்லாத இருந்த குழந்தைகளுக்கு கூட பெரியவர்கள் அறிவுறுத்துவார்கள், சற்று நேரம் கழித்து அந்த பத்திரிகை உனக்கு கிடைத்துவிடப் போகிறது, சற்று நேரம் கழித்து அந்த தொலைக்காட்சி உனக்கு கிடைத்துவிடப் போகிறது, உன் விருப்பத்திற்கேற்ப நீ பார்த்துக்கொள் என்று அந்த சகிப்புத்தன்மையை பழக்குவார்கள். ஆனால் இப்பொழுது வீட்டில் அரைக்கொன்றாக தொலைக்காட்சி இருக்கிறது. அதையும் மீறி தொலைக்காட்சியில் உள்ள நிகழ்ச்சி அந்த குழந்தைகளுக்கு பிடிக்கவில்லை என்றால் கைபேசியை எடுத்துக்கொண்டு சென்று விடுகிறார்கள். ஆளுக்கு ஒரு கைபேசியை வைத்துக் கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு வார பத்திரிகையோ மாத பத்திரிகையோ வரும் பொழுது ஒவ்வொருவர் கையிலாகத்தான் அது வரும் என்று. இப்பொழுது வீட்டில் இரண்டோ மூன்றோ குழந்தைகள் இருந்தால் கூட ஆளுக்கு ஒரு கைபேசி கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் நாம் இருக்கிறோம். அதற்கேற்ப வசதியும் பெருகிவிட்டது என்பதையும் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். வசதி இல்லாவிட்டால் கூட இதற்கு ஏதோ ஒரு ஏற்பாட்டை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். ஏனென்றால் சகிப்புத்தன்மை கற்றுக் கொடுக்கப்படவில்லை. சகிப்புத்தன்மையை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியத்தில் நாம் இல்லை. அவ்வளவு வசதிகள் பெருகிவிட்டன. ஆனால் சகிப்புத்தன்மை எப்படி வரும்? சகிப்புத்தன்மையை எப்படி வளர்த்துக் கொள்வது? நமக்கு ஒரு விஷயத்தின் மீது அளவு கடந்த ஆர்வம் இருந்தால் சகிப்புத்தன்மை வரும். இப்பொழுது ஆண்டாள் கூறுகிறாள் இல்லையா, உனக்காகத்தான் நாங்கள் இங்கு காத்து கொண்டிருக்கிறோம், பனி தலையில் பெய்வதையும் பொருட்படுத்தாது காத்து கொண்டிருக்கிறோம் என்று கூறுகிறாள். ஏனென்றால் ஆண்டாளுக்கு சத்சங்கத்தின் மேல் ஆர்வம் இருக்கிறது. உள்ளே தூங்கிக் கொண்டிருக்கும் அந்த பெண் வரவேண்டும் என்று அவள் விரும்புகிறாள். நீ வராவிட்டால் நன்றாக இருக்காது, நீ வராவிட்டால் நிறக்காது என்றுதானே ஒரு ஒரு தோழியும் அவள் எழுப்புகிறாள். ஒரு ஒரு தோழியும் வித்தியாசமாக இருக்கிறாள். ஒரு ஒரு தோழியும் ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கிறாள். நாம் சொன்னோம் இல்லையா, மாற்றம் தாராமல் இருக்கிறார்கள், சோம்பி கிடக்கிறார்கள் என்று. யாரையும் அவள் விட்டுக் கொடுக்கவே இல்லை. அந்த சத்சங்கத்தின் மேல் ஆசை இருப்பதால், அந்த தோழியின் மேல் ஆசை இருப்பதால், நீ வராவிட்டால் நன்றாக இருக்காது என்று தோன்றுவதால் தான் தன் தலையின் மேல் பனி விழுவதையும் பொருட்படுத்தாது ஆண்டாள் இங்கு இந்த தோழிக்காக காத்து கொண்டிருக்கிறாள் என்று நாம் பார்க்க வேண்டும். ஆர்வம் இருந்தால் சிரமங்கள் பெரிதாக தோன்றாது, சகிப்புத்தன்மை தானாக வரும் என்று சொன்னோம் இல்லையா? இதற்கு சில விஷயங்களை பார்ப்போம். நான் சில நாட்களுக்கு முன்னால் ஒரு கட்டுரை படித்தேன். இந்த கட்டுரை கோவில்களிலெல்லாம் ஆராதனை விழாக்கள் நடத்துகிறார்கள் அல்லவா, அதை பற்றிய கட்டுரை.
அதில் அவர் குறிப்பிட்டிருந்தார், இந்த ஆராதனை விழாக்களில் பாட்டு நிகழ்ச்சி, இசை நிகழ்ச்சி, இசை கலைஞர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த நிகழ்ச்சிகள், நடன நிகழ்ச்சி மற்றும் நாடகங்கள் நடைபெறுகின்றன. இவற்றை பார்க்கும் பொழுது நமக்கு இவற்றை இன்னும் நன்றாக செய்தால் என்ன, இன்னும் சிறக்கச் செய்தால் என்ன என்னும் எண்ணம் ஏற்படுகிறது. ஆனால் அவர் கூறுகிறார், இந்த ஆராதனை விழாக்களை நடத்துவதில் எவ்வளவு சிரமங்கள் உள்ளன என்று அவர் எடுத்து எழுதியிருந்தார். சில ஆராதனை விழாக்களில் நிறைய பேர் கலந்து கொள்வார்கள் அல்லவா? அதனால் 10 மணிக்கு அந்த விழா தொடங்குகிறது என்று வைத்துக் கொள்வோம். 6 அல்லது 6:30 மணிக்கே எல்லோரையும் அவர்களுடைய இருக்கையில் அமர்த்திவிட வேண்டுமா? யோசித்து பார்க்க வேண்டும். 2 அல்லது 3 மணி நேரம் ஒரே இடத்தில் எப்படி உட்கார முடியும்? அதற்கு பிறகுதான் நிகழ்ச்சியே தொடங்கும் என்று அவர் கூறியிருந்தார். அப்பொழுது அந்த 3 மணி நேரம் எப்படி அவர்கள் அந்த சிரமத்தை பொறுத்து கொண்டிருப்பார்கள்? இப்பொழுதுள்ள காலகட்டத்தில் நேரத்தில் சாப்பிட வேண்டும், மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சிலருக்கு இருக்கிறது. பசித்தால் சாப்பிட வேண்டும் அல்லவா? அதுவும் அங்கு முடியாது. அதே போல் ஒரு மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு வலி இருந்ததென்றால் எப்படி அவர்களால் 3 மணி நேரம் உட்கார முடியும்? அல்லது இயற்கை உபாதைகள் வேறு இருக்கின்றன அல்லவா? இவற்றையெல்லாம் எப்படி அவர்கள் சகித்துக் கொள்கிறார்கள்? அந்த ஆராதனை விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தினால் தானே. அவர் அந்த விஷயங்கள் எல்லாம் அந்த கட்டுரையில் எழுதியிருந்த போதுதான் எனக்கே புரிந்தது இவ்வளவு விஷயங்கள் அதில் இருக்கிறது என்று. இத்தனை சிரமங்களை எதிர்கொண்டுதான் அந்த இசைக்கலைஞர்கள் எல்லோரும் அந்த ஆராதனை விழாவின் மேல் இருக்கும் ஆர்வத்தினால் அங்கு வந்து கலந்து கொள்கிறார்கள் என்பதை அந்த கட்டுரையை படித்த பின்புதான் நானே தெரிந்து கொண்டேன். அதுவரை அப்படி ஒரு யோசனை என்னிடத்தில் இருந்ததே இல்லை. அதே போல்தான் நடன கலைஞர்கள் அல்லது நாடக கலைஞர்கள் இது போன்ற ஒரு கோவில் ஆராதனை விழாவிலோ திருவிழாவிலோ கலந்து கொள்கிறார்கள் என்றால் அங்கு எத்தனை சிரமங்கள் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உடை மாற்றுவது அல்லது சற்று சிரம பரிகாரம் செய்து கொள்வது அதெல்லாம் எவ்வளவு கடினமாக இருக்கும். இவற்றையெல்லாம் அந்த கலைஞர்கள் தன்னுடைய கலையின் மேல் இருக்கும் ஒரு ஆர்வம் மற்றும் அந்த கோவில் விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தினால் தானே செய்கிறார்கள். அந்த சிரமங்களை அவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. ஒரு சகிப்புத்தன்மை அவர்களுக்கு தானாகவே வந்து விடுகிறது. இதே போல்தான் பஜனை செய்பவர்கள் இரவு முழுவதும் நாம சங்கீர்த்தனம் செய்கிறார்கள் அல்லவா? விட்டலா விட்டலா என்று குதிக்கிறார்கள், ஹரி ஹரி என்று குதிக்கிறார்கள். அடுத்த நாள் ஒரு கால் அவர்கள் வேலைக்கு கூட செல்ல வேண்டியதாக இருக்கலாம். கால் எப்படி வலிக்கும், எவ்வளவு தூக்கம் வரும், தொண்டை கட்டிக்கொள்ளும். ஆனால் அவர்கள் அந்த சிரமத்தை எல்லாம் பெரிதாக நினைப்பதில்லை. அவர்களுக்கு இயல்பாகவே ஒரு சகிப்புத்தன்மை வந்து விடுகிறது. இப்பொழுது கூட இந்த மார்கழி மாதத்தில் இந்த குளிரில் எத்தனை பேர் காலையில் வீதி பஜனை செய்கிறார்கள். ஆண்டாள் சொல்வதைப் போல குள்ள குளிர நீராடி விட்டு அவர்கள் வீதி பஜனை இந்த குளிரில் செய்கிறார்கள்.
ஆண்டாள் இந்த பாசுரத்தில் சொல்வதைப் போல பனி அவர்கள் தலையில் வீழ்கிறது, பனித்தலை வீழ என்று இந்த காலை வேளையில், விடியற் காலையில் அவர்கள் வீதி பஜனை செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த சிரமம் எல்லாம், குளிரெல்லாம் அவர்களுக்கு பெரிதாக தெரியவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு அந்த சகிப்புத்தன்மை வந்துவிட்டது. அந்த சகிப்புத்தன்மை எதனால் வந்தது என்றால் இந்த ஆர்வத்தினால், அந்த பஜனையின் மீது இருக்கும் ஆர்வத்தினால், நாம சங்கீர்த்தனத்தின் மீது இருக்கும் ஆர்வத்தினால், கோவிலுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தினால் சகிப்புத்தன்மை தானே ஏற்பட்டு விடுகிறது. ஆர்வத்தினால் சிரமங்கள் பெரிதாக தெரிவதில்லை, சகிப்புத்தன்மை கூடுகிறது என்று பார்த்தோம் இல்லையா? ஆர்வம் இல்லாத போது நமக்கு சிரமங்கள் பெரிதாகத்தான் தோன்றுகிறது. அதனால்தான் இப்பொழுதெல்லாம் நாம் எந்த அளவுக்கு வந்துவிட்டோம் என்றால், எனக்கு குளிர் ஒத்துக்கொள்ளவில்லை, எனக்கு வெயிலும் ஒத்துக்கொள்ளவில்லை, என்னால் அதிக நேரம் நிற்க முடியாது, எனக்கு கீழே தரையில் உட்கார முடியாது என்று ஏதோ ஒன்றை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஏனென்றால் அந்த அளவுக்கு நமது சகிப்புத்தன்மை மிக குறைந்து விட்டது. ஒரு மின்விசிறி இல்லாமலோ ஏசி போன்ற குளிர் சாதனம் இல்லாமல் நம்மால் இருக்கவே முடியவில்லை. அந்த அளவுக்கு நாம் வசதியை பெருக்கிக் கொண்டு விட்டோம். இத்தனை ஏன், நமது கைபேசி இருக்கிறது அல்லவா? சிறிது நேரத்தில் ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லை என்றால் நமக்கு எத்தனை கோபம் வருகிறது. அந்த அந்த சிறிது நேரத்தை பொறுத்து கொள்ள வேண்டும் என்கிற சகிப்புத்தன்மை கூட நமக்கு இல்லை. அதே போல்தான் வீட்டிலும் நிறைய பேர் இருக்கிறார்கள், ஏதோ ஒன்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால், முன்பெல்லாம் அவ்வளவு சகிப்புத்தன்மை இருந்ததாலோ என்னவோ குடும்பத்தில் இணக்கம் இருந்தது. முன்பெல்லாம் ஒரு குழந்தை ஏதோ தவறு செய்துவிட்டது என்றால் வீட்டில் உள்ள பெரியவர்கள் எல்லோருமே அதனை கடிந்து கொள்வார்கள், கண்டிப்பார்கள். ஏன் தூரத்து உறவினர்கள் கூட கண்டிப்பார்கள். இப்பொழுதெல்லாம் பெற்றோரே கண்டிப்பதற்கு பயப்படுகிறார்கள். ஏனென்றால் அந்த குழந்தையின் சகிப்புத்தன்மை அவ்வளவு குறைந்து விட்டது. இதை நாம் பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். அதே போல்தான் வீட்டில் உள்ள யாரேனும் ஏதேனும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால் முன்பை விட இப்பொழுது அதிகமாக சண்டைகள் வருகின்றன. நமக்கு சகிப்புத்தன்மை கூட வேண்டும் என்றால் நான் சொன்னது போல ஆர்வம் அதிகமாக இருக்க வேண்டும், அன்பு அதிகமாக இருக்க வேண்டும். நம்மை யாரேனும் ஏதேனும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் நமக்கு என்னவெல்லாம் செய்தார்கள் என்று அவர்களை பற்றிய நல்ல விஷயங்களை யோசித்து பார்த்தோம் என்றால் நமது அன்பு கூடும். அன்பு கூடும் பொழுது தானாகவே சகிப்புத்தன்மையும் கூடும். இன்னும் கூட ஒரு விஷயம், நம்மை எத்தனை பேர் சகித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூட நாம் யோசிக்கலாம். ஏனென்றால் நாம் மற்றவர்களை சகித்துக் கொள்வதை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறோம். ஆனால் நம்மேல் எவ்வளவு தவறு இருக்கிறதோ, நம்மை எத்தனை பேர் அனுசரித்து கொண்டு போகிறார்களோ, பொறுத்து கொண்டு போகிறார்களோ, நம்மை எத்தனை பேர் சகித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று யோசித்தாலே நமக்கு எல்லோர் மேலும் அன்பு பெருகிவிடும். அன்பு பெருக பெருக நிதானம் கூடும், சகிப்புத்தன்மை கூடும். அதனால் நமக்கு சகிப்புத்தன்மை வர வேண்டும் என்றால் நமது ஆர்வத்தை அதிகரித்துக் கொள்ள வேண்டும், அன்பை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அதைத்தானே ஆண்டாள் இங்கு நமக்கு காண்பிக்கிறாள். பனித்தலை வீழ நின் வாசற் கடைப்பற்றி என்று தன்னுடைய தோழியை, நான் உனக்காக இந்த பணியையும் பொருட்படுத்தாது காத்து கொண்டிருக்கிறேன், சீக்கிரம் எழுந்து வா, நாம் எல்லோரும் பாவைக்களத்திற்கு சென்று நோன்பை செய்யலாம் என்று அழைக்கிறாள் அல்லவா? இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நமக்கு காண்பித்துக் கொடுக்கும் குணம் சகிப்புத்தன்மையை வளர்த்துக் கொள்ளுதல், டாலரன்ஸ்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.